பனி படர்ந்த மலையின் மேலே படுத்திருந்தேன் சிலையை போலே, கனி கொடுத்த மாலை போலே கன்னி வந்தாள் கண் முன்னாலே.
ஏங்க இங்கேயும் கன்னி தான் வாராளா? நான் வரலையா? இத்தனை வருஷம் கூடவே இருந்து என்னென்ன வேணும்னு அப்பப்போ பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளும் பாட்டுல நான் வரமாட்டேங்கிறேன். ஒண்ணுல கன்னி வாரா. அன்னைக்கு ஒரு பாட்டு பாடினேல, என்னது குமரி பெண்ணின் உள்ளத்திலே. இனியாவது நான் வர்ற மாதிரி பாடுங்க.
பாடித்தா போச்சு. ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ, பார்வையிலே கிழவியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ.
ஹம், இதுக்கு கேட்காமலே இருந்திருக்கலாம்.